நீங்கள் தான் உங்கள் டைமே தெரியாமல் வாழ்ந்துங்கிறீங்க. என்ன வாழ்ந்துங்கிறீங்க? உங்களுக்கு என்ன டைம் இருக்குது, எவ்வளோ நாள் நீங்கள் வாழ போகிறீங்கன்னே தெரிஞ்சிக்கல, ஆனால் வாழ்ந்துங்கிறீங்க. என்னமோ உங்களுக்கு டைம் நிறைய இருக்கிற மாதிரியும், நீங்கள் ரொம்ப நாளாக இங்கேயே இருக்க போகிறவங்க மாதிரியும், கொஞ்சம் கூட டைமை பற்றி அக்கறையே இல்லாமல் பார்த்துக்கலாம். என்னத்த அவர் ஒன்றும் உபதேசம் தராராம், அதை என்ன பண்ணிக்கலாம், நம்ம பார்த்துக்கலாம். 40 நாளாக பார்த்துக்கலாம். இது மாதிரி பார்த்துக்கலாம்னா என்ன, நான் என்ன பண்ண முடியும்? பார்த்துக்க வேண்டியது தான். ஆனால் அழிக்கலாம் முடியாது. தேவை எதுன்னு தெரிஞ்சுன்னா அதுக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணியானா மற்றதெல்லாம் தானாக என்ன போயிடும்? அப்படி தான். தேவையில்லாதெல்லாம் என்ன ஆகிடும்? பழையன கழிதல் அதுவே போகும். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். உங்கள் தேவைக்கு வாழும்போது தேவையில்லாதெல்லாம் என்ன ஆகிடும்? டிஸ்ட்ராய் ஆகிடும். இல்லை ஓரம் கட்டிக்கும், அது குப்பைக்கு போய்டும். உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது எங்கேயோ இருக்கும். உண்டான எதுவுமே அழியிறது இல்லை. தோன்றின மறையும் அதெல்லாம் சொல்லுங்கிறாங்க. எண்ணங்களோ பிரச்சனையோ போகணும்னா வேற ஒரு வடிவம் பெறுது. அதிகபட்சமாக கடவுள் வடிவம் பெற்றோம் அதிகபட்சமாக. ஏன்னா அது ஒன்றும் இல்லாத இடத்துலேருந்து வந்தது, திரும்ப எங்கே போவோம்? ஒன்றும் இல்லாத இடத்துக்கு போவோம். அது இதுக்கு நடுவில் எல்லா கதையும் நடந்து தான் இருக்குது. அப்போது ஒன்றும் இல்லாத இடத்துலேருந்து வந்தேன் நானும் ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டா எல்லா கதையும் பஞ்சிரும். அடிக்கலாம் வேணாம். நான் ஒன்று மற்ற இடத்துலேருந்து வந்தேன், எனக்கு புரிஞ்சிடணும். ஒன்று மட்டும் தான் போக போகிறேன். சும்மா ஒரு தமாஷ் பண்ணுகிறேன், ஏதோ இங்கேருந்து வாங்குறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், போகிறேன், எல்லாத்தையும் சுற்றி எடுத்து போயிடுவேன். இப்படி இதெல்லாம் எதுவும் போவேன், இதுங்கெல்லாம் இருக்கும், நான் இருக்க மாட்டேன். ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் எங்கள் ஐயா வந்து பேசின்னு இருப்பார் அப்படின்ட்டு கண்ணீர் மல்க சுற்றிட்டு போகலாம். புரியுதா? அதுக்காக நான் இப்போ எழுதிடலாம் கணக்காக, இது ஒரு சாக்கா வச்சு இது இருக்கும். நான் எனக்கு தெரியணும், சிலது நிலையானது, சிலது நிலையற்றது, எனக்கு தெரியணும். அது மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்சிச்சானா எது தேவையோ அதை மட்டும் என்ன பண்ணுவேன், செய்வேன். காலத்தோட மதிப்பு தெரிஞ்சிச்சானா, ஊக்கமாக இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிச்சானா, பார்த்து பழக தெரிஞ்சிச்சானா, ஆனந்தமாக தான் வாழ வந்துவன் தெரிஞ்சிச்சானா, காலத்தை மதிக்க தெரிஞ்சிச்சானா, எப்படி வாழலாம்? ஸோ தேவைகளை என்னால் சொல்லித்தர முடியும். சார் தேவை எனக்கு என்னன்னு தெரியாதா? மலம் கழிக்கிற மாதிரி தானே தேவை, வந்தால் கழிச்சிருவோம் தானே. கிடையாது. மலத்தை நீங்கள் நடுரோட்டில் பெற முடியாது. என்ன பண்ண முடியாது உங்களால்? நடுரோட்டில் மறைவிடம் தேடி தான் ஆகணும். ஸோ மலம் உங்களுக்கு வரும்னு தெரிஞ்சால் தான் மறைவிடத்துக்கான அக்கறையோடு நீங்கள் இருப்பீங்க. இதெல்லாம் புரியாமல் கோயில் கட்டி வச்சுக்கிறானுங்க.